இன்னொன்று பேசுவாங்கன்னா இஸ்கூல் அர்பாயின், விளங்கிட்டா? இஸ்கூல் அர்பாயின், அதுல அதாவது அல் கவாயிதுல் அர்பாவுன் அப்படின்னு சொல்லி ஒரு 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 புத்தகம் இருக்கு. அது என்னன்னா வெஸ்டர்ன் காதலையும் ஜலாலுத்தீன் ரூமியில காதலையும் ஜாயின் பண்ணி எழுதின புக்கு. விளங்கிட்டா? அந்த ரெண்டு காதலையும் ஜாயின் பண்ணி எழுதின புத்தகம் என்னன்னா 40 ஏஜ்ல வரக்கூடிய காதல், 40 40 50 இதுல வரக்கூடிய காதல். அது நம்ம சொல்லலாம் ஸ்கூல் கபீர், பெரியவருடைய காதல் அப்படின்னு சொல்லலாம். அதை போற்றி புகழ்ந்து பாராட்டி சீராட்டி நிறைய புக்குகள் இருக்குது. எதனால அதை புத்தகம் இருக்குன்னா, இவங்க ஒரு 20 வருஷ அல்லது ஒரு 25 வருஷ அனுபவங்களை கடந்து வந்திருப்பான். 20 25 வருஷ அனுபவங்களை கடந்து ஒரு 40 45ல இருந்துட்டு இருப்பான். சரியா? அப்படி இருந்துட்டு இருக்கிறவனுக்கு ஒரு பெண்ணுடைய மைண்ட் செட் என்ன, ரோசப்பட்டா என்ன நடக்கும், அளவுக்கு அதிகமான கவனம் கொடுத்தா என்ன என்ன நடக்கும், எப்படி கையாளணும் என்ற அறிவெல்லாம் வந்துடும். இப்படி வந்தவன் ஒரு 20லயோ 18லயோ 15லயோ ஒரு பெண்ணை காதலிச்சிட்டான்னு வைங்களேன், சமுதாயம் எங்க இருக்குமா ரெண்டாவது விஷயம். இஸ்லாத்துல இஸ்லாமிய சூழலை வச்சு சொல்றேன். அப்படி அதாவது விளங்கிட்டான் அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்துல நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய அம்சம் என்ன, அதாவது இப்ப ஒரு 40 இருக்கிற 45 இருக்கிறவர் வந்து ஒரு 20 18 இருக்கக்கூடியவரை காதலிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் இது சாத்தியமா? இஸ்லாமிய அடிப்படையில் என்ன சாத்தியம். இதே அடுத்த சமுதாயத்துல என்னது, உன்னோட மகள்கிட்ட வயசுல இருக்கிறான்னு விளங்கிட்டா, உன்னோட மகள்கிட்ட வயசுல இருக்கிறான்னு சொல்லி அதை விமர்சிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த விமர்சனத்துடைய போக்கு தான் கல்யாண விஷயத்துல ரசூல்லாங்களுக்கு என்ன செஞ்சது, வந்து நின்றது. ரசூல்லாங்களுக்கு மட்டும் அப்படின்றதுல நிறைய உமர் ரலியல்லாஹு வரலாறு இருக்குது, அலி ரலியல்லாஹு வரலாறு இருக்குது, விளங்கிட்டா, இன்னும் நிறைய பேர்ட்ட வரலாறு இருக்குது. அங்க வந்து நிற்கிறதுக்கு இது காரணமாக அமையுது. இஸ்லாமிய சூழ்நிலையில இது ஒரு பிரச்சனை அல்ல. அப்ப யாரும் இப்ப எதிர்க்கிற டைம்ல நீங்க பார்க்கணும், காதலை எதிர்க்கிறாங்களா, பயோவின் காரணமாக எதிர்க்கிறார்களா, இதெல்லாம் விளங்கணும். இப்ப இந்த பிரச்சனை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான அம்சம். அப்ப இதெல்லாம் கலாச்சார ரீதியாக உள்ள அம்சம். இன்னும் ஒரு சைட்ல நினைச்சீங்கன்னா அவனவன் சூழலுக்கு ஏற்பத்தான் அவனுக்கு காதல் என்ன செய்யும், வெளிப்படும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்ம tamil உலக காதலை எடுத்துக்கொள்வோம், சினிமா காதலையும் tamil உலக காதலையும் எடுத்துக்கொள்வோம். அதாவது ஜாகிலியத்துடைய பல கோண வடிவங்கள். சரியா? என்ன இயற்கையில அவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால், வர்ணிக்கிறேன்னா மேக்சிமமா வர்ணிச்சு விடுறது. எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் என்னது, நீ பௌர்ணமி, நீ சந்திரன், வழங்கிட்டா நீ கடல் போல, முத்து போல, மாலை போல அப்படின்னு எல்லாத்தையும் வர்ணிச்சு விடுறது. வர்ணிக்கிற நேரத்துல காதலிச்சா கவிஞன் ஆகவான்ற பேர்ல என்னது கண்ட கண்ட தான் என்ன செய்யறது, உளர்றது. உளறி அவனும் வைரமுத்து ஒன்று அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டுக்கு என்ன செஞ்சிடுறது, வந்துடுறது கவிதையில. இப்படி என்ன அதுக்கேற்ற மாதிரி புது கவிதைகள் வச்சு என்னது புது கவிதைகளுக்கு நடக்கிற சோதனை அது தனி சோதனை வழங்கிட்டா. அந்த மாதிரி என்ன ஷியருல் ஹதீஸ் அரபுல சொல்லுவாங்க. அந்த ஒரு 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 செக்ஷனுக்குள்ள அது போயிடுது. போய் பாத்தீங்கன்னா அவனவன் சூழ்நிலையில தான் இந்த காதல் என்ன செய்வான். நான் இதுல வந்து சில விஷயங்களை சொல்றதுக்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறேன், அதெல்லாம் சொல்றேன். சரி.